இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் ஒன்பது பதினெட்டை நாம் வாசிக்கின்ற போது, எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. ஏழ்மையான ஜனங்களை கர்த்தர் ஆதரிக்கிறவராக ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. தேசத்திலே எளியவர்கள் இல்லாதிருப்பதில்லை என்று நாம் கர்த்தருடைய வேத புஸ்தகத்திலே வாசிக்க முடியும். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உன்னோடு கூட ஏழ்மையான மக்கள் வாழ்ந்து கொண்டு இருப்ப இருக்கிறார்கள் என்பதை நீ ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். எனவேதான் உபாகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, எளியவன் உனக்குள் இல்லாதிருக்கும்படியாக அவனுக்கு தாராளமாய் கொடுப்பாயாக என்ற ஒரு வேத வாக்கியத்தை நாம் வாசிக்க முடியும். நீதிமொழிகள் பத்தொன்பது பதினேழிலே நாம் வாசிக்கிறோம், ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். இன்னும் மத்தேயு இருபத்தைந்து முப்பத்தைந்திலே நாம் வாசிக்கின்ற போது, இந்த சிறியரில் ஒருவருக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியர்கள் இரண்டாம் நிருபம் எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வார்த்தையிலே சொல்லுகின்ற பொழுது, உங்களுடைய செல்வம் அவருடைய வறுமைக்கு உதவுவதாக என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நம்மை சுற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிற ஏழ்மையானவர்களுக்கு நாம் தாராளமாய் கொடுக்க வேண்டும், தாராளமாய் உதவி செய்ய வேண்டும் என்பதை குறித்து வேத வாக்கியங்கள் மிக தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அப்படி நாம் தாராளமாய் கொடுக்கின்ற பொழுது, நீ கையிட்டு செய்யும் உன் வேலைகளை எல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிப்பார் என்று நாம் உபாகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் அப்போஸ்தலர் நான்கு முப்பத்தி ரெண்டிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, விசுவாசிகளான திரளான கூட்டத்தார் ஒரே இருதயமும் ஒரே மனமும் உடையவர்களாய் இருந்தார்கள். ஒருவனாகிலும் தனக்குள்ளவைகளில் ஒன்றையும் தன்னுடையதென்று சொல்லவில்லை. அப்போஸ்தலருடைய பாதத்திலே கொண்டு போய் வைத்தார்கள். அவனவன் தேவைக்கு தக்கதாக பகிர்ந்து கொடுக்கப்பட்டது. அவர்களில் ஒருவனுக்கும் ஒன்றும் குறைவாய் இருந்ததில்லை. அங்கே சமநிலை உண்டாயிற்று என்று பரிசுத்த வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விருப்பம் என்னவென்றால், ஏழைகளுக்கு உதவி செய்ய வேண்டும், நம்மிடத்தில் அதிகமாய் உள்ளதை ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டும். நாம் வாழுகின்ற சமுதாயம் சமநிலையிலே காணப்பட வேண்டும். அப்பொழுது நீ கையிட்டு செய்கிற உன் வேலைப்பாடுகளை எல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் நன்றாய் ஆசீர்வதிப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை என்ற வசனத்தின்படியே ஏழ்மையான ஜனங்களுக்கு உதவி செய்வோம். குறி குறிப்பாக திருச்சபை ஏழ்மையான ஜனங்களுக்காக தாராளமாய் செயல்படுவோம். அப்பொழுது கர்த்தர் கர்த்தருடைய சபையில் உள்ள ஜனங்களை நன்றாய் ஆசீர்வதிப்பார், மேன்மைப்படுத்துவார், உயர்த்துவார். ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் நம் மூலமாய் மகிமைப்படும். எப்படி ஆதி திருச்சபையிலே சமநிலை காணப்பட்டதோ அதே நிலைப்பாட்டை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஒருவனுக்கும் ஒன்றும் குறைவாய் இருந்ததில்லை என்ற வார்த்தை நமக்குள்ளே நிறைவேறும். ஆண்டவர் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் நம்முடைய கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளையும் ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிப்பார். ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கும் நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும், வார்த்தையின்படி நடக்க உதவி செய்யும். ஆண்டவரே, அதிகமாய் உடையவர்கள் ஒன்றுமில்லாதவர்களுக்காக தாராளமாய் கொடு கொடுத்து அதன் மூலமான ஆசீர்வாதங்களை சுதந்திரத்துக் கொள்ள கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன்.